ஓம் நம சிவாய. வணக்கம். திருவிளையாடல் 18. வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். அபிஷேக பாண்டியன் ஆட்சி பொறுப்பை ஏற்று மிகச் சிறப்பான முறையில் மதுரையை ஆண்டு வந்தான். அவன் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்து சித்திரை நட்சத்திரத்தன்று வெள்ளியம்பலத்தானை பூஜிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தான். தேவர்களின் அரசனான இந்திரனும் அப்பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பு செய்வதை தனது வழக்கமாக கொண்டிருந்தான். ஆனால் அபிஷேக பாண்டியனது பூஜைகள் முடியும் வரை அவன் காத்திருக்க வேண்டியதாயிற்று. ஒரு நாள் இந்திரனது அரசவைக்கு வந்த வருணதேவன் இந்திரனை நோக்கி, இன்று நீ சிறிது வாட்டம் அடைந்திருப்பதாக தோன்றுகிறது, அதற்கு காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு இந்திரன், இன்று சொக்கலிங்க பெருமானை பூஜை செய்வதற்கு காலதாமதமாகிவிட்டது, அதுதான் காரணம் என்றான். அதை கேட்ட வருணன், மதுரை சொக்கலிங்கம்தான் மற்றைய சிவதலங்களில் உள்ள லிங்கங்களை விட சிறந்த லிங்கமோ என்று கேட்டான். அதற்கு இந்திரன், முன்னாளில் என்னை வாட்டிய பிரம்மஹத்தி தோஷத்தையும் ஐராவதத்தின் சாபத்தையும் போக்கியது இச்சிவலிங்கமூர்த்தி தானே, மறந்துவிட்டாயா என்று கேட்டான். அதற்கு வருணன், அப்படியானால் தெய்வீக மருந்துகளால் நீக்கப்பட முடியாத எனது தீராத வயிற்று வலியை அச்சிவலிங்கத்தால் போக்க முடியுமா என்று கேட்டான். அதற்கு இந்திரன், உனக்கு ஏன் இந்த சந்தேகம்? பிரம்ம விஷ்ணுக்களால் நீக்க இயலாத பிணிகளையும் நீக்க வல்லவன்தான் இந்த சொக்கநாதன். முடிந்தால் அவனை சோதித்து அறிந்து கொள் என்று கூறிவிட்டான். உடனே வருணதேவன் கடலை விரைந்து அழைத்து, நீ மதுரை நகரத்திற்கு சென்று அதனை அழித்துவிடு என்று கூறினான். பேரலைகளுடன் கடல் பாய்ந்து வந்தது. அதன் சீற்றத்தினைக் கண்டு தேவர்கள் அஞ்சினர், மக்கள் புலம்பி தவித்தனர். இவையெல்லாம் கண்டு நடுநடுங்கிய மதுரை மன்னன் சோமசுந்தர கடவுளின் திருவடிகளில் விழுந்து தஞ்சம் தஞ்சம் என்று கதறினான். அப்போது அவன் முன் தோன்றிய சோமசுந்தர பெருமான் அஞ்சற்க என்று அருள்மொழி கூறி தமது திருச்சடையில் இருந்து 4 மேகங்களையும் நோக்கி, இந்த மதுரை மாநகரத்தை அழிக்க வரும் கடல் நீர் முழுவதும் வற்றும் வரையில் நீங்கள் விரைந்து சென்று பருகுங்கள் என்றார். மேகங்களும் அவ்வாறே செய்தன. உடனே தேவர்களும் நகர மக்களும் மன்னனும் சோமசுந்தர கடவுளின் திருவிளையாடலைக் கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்தனர். நன்றி.